அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முழுமையான ஒரு தொழுகை தான், ஒரு பூரணத்துவமான ஒரு தொழுகை தான் அங்கீகரிக்கப்படும் என்கிற ஒரு அடிப்படையில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியிலே சொன்னார்கள், சல்லு கமா ராய்துமூனி யுஸல்லி, நான் எப்படி தொழுதேனோ அதே போன்று நீங்களும் தொழுது கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்போ இந்த அடிப்படையில் வந்து எங்களுடைய தொழுகையினுடைய ஒவ்வொரு அசைவுகளும் வந்து ஒவ்வொரு செயற்பாடுகளும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதார்கள், எப்படி செய்தார்கள் என்கிற அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதை தான் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனில் ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்கிறான் என்றால், அல்லதீனஹும் அன் சலாத்தியும் சாஹூன், அவர்கள் இந்த தொழுகையில் வந்து பராமுகமாக இருப்பார்கள். அப்போ இந்த பராமுகம் என்று சொல்கிற போது இரண்டு விடயங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று வந்து தொழாமல் அவர்கள் பராமுகமாக இருப்பார்கள், அல்லது தொழுதாலும் வந்து அவர்கள் வந்து அதை சரியாக செய்ய மாட்டார்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வரலாம். இதை ஏற்கனவே அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்திலே சொல்கிறான், காமு குசாலா என்று சொல்கிறான், சோம்பேறிகளாக அவர்கள் நிற்பார்கள் அப்படின்னு சொல்லி காட்டுறான். அப்போ இந்த அடிப்படையில் வந்து இந்த தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்தார்களோ அதே போன்று நாங்கள் செய்ய வேண்டும் என்கிற ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் இந்த விரல் அசைத்தல், அதாவது இறுதி அத்தஹியாத்தில் வந்து விரல் அசைத்தல் என்கிற ஒரு விடயம் தொடர்பாக விரல் அசைக்க வேண்டுமா இல்லையா, அல்லது விரலை நீட்ட வேண்டுமா அல்லது அசைக்க வேண்டுமா என்கிற செய்திகள் தொடர்பாக சில வாத பிரதிவாதங்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இது தொடர்பாக நாங்கள் பார்க்கிற போது இது வந்து ஆரம்ப காலத்தில் வந்து தௌஹீத் குழுமங்களை சுட்டி காட்டுவதற்கு இந்த விரல் அசைத்தல் என்பது ஒரு மிக பிரதானமான ஒரு வாதமாக எதிர் தரப்பினருடைய வாதங்களாக இருந்தது. அப்போ பிற்காலத்தில் வந்து இந்த ஹதீஸ்களில் ஏற்பட்ட சில குளறுபடிகள் அல்லது விளங்காத்தன்மை அல்லது ஹதீஸ்கள் மத்தன்கள் அல்லது இஸ்னாதுகளில் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் வந்து இந்த விரல் அசைத்தல் தொடர்பாக சில மறு வியாக்கியானம் ஒன்றை உருவாக்குகின்ற ஒரு காரணமாகவும் அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படை இந்த விரல் அசைத்தல் தொடர்பாக என்ன செய்தி வந்திருக்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் வரக்கூடிய செய்திகள் என்ன என்று பார்க்கிற போது மிக முக்கியமான இரண்டு செய்திகளை நாங்கள் பார்த்தால் அதில் ஒன்று என்னவென்றால் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு செய்தி வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள், 1018வது ஹதீஸில் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா காத ஃபி ஸலாத்தி ஜஅல கதமஹுல் யுஸ்ரா பைன ஃபக்திஹி வ சாக்கிஹி வ ஃபரஸ கதமஹுல் யும்னா வலா யதஹுல் யுஸ்ரா அலா ருக்பத்திஹில் யுஸ்ரா வ வலா யதஹுல் யும்னா அலா ஃபக்திஹில் யும்னா வ அஷார பிஇஸ்பிஹி என்று வருகிறது. அதாவது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்தில் இருப்பது போன்று இருந்து அவருடைய துடைகளுக்கு கீழால் இடது காலையும் வலது காலையும் வைத்து பின்னி அப்படியே இருக்கின்ற போது கடைசியாக என்ன செய்வார்கள் என்றால் வாசார சுட்டி காட்டுவார்கள். எதனை சுட்டி காட்டுவார்கள்? பி இஸ்பிஹி, அவர்களுடைய ஆட்காட்டி விரலை வந்து சுட்டி காட்டுவார்கள் என்று வருகிறது. அப்ப இது ஒரு செய்தியை என்ன சொல்கிறது என்றால் கையை வந்து நீட்ட வேண்டும், அதாவது அத்தஹியாத்தில் வந்து கடைசி அத்தஹியாத்தின் போது கையை வந்து என்ன செய்ய வேண்டும், விரலை வந்து ஆட்காட்டி விரலை நீட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து இது சொல்லி காட்டுகிறது. அப்போ இது வந்து கடைசி அத்தஹியாத்தில் விரலை நீட்ட வேண்டும் என்பதற்கான ஒரு சட்டமாக இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதை வலுப்படுத்த இன்னொரு செய்தி வருகின்றது. அப்துல்லா இப்னு ஜுபைர் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் வந்து அபூதாவூதில் வந்து 989 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பார்வை லா யுஜாவிசு பஸருஹு இஷாரத்துஹு, அவர்களுடைய அந்த பார்வை வந்து அவர்கள் அப்படி நீட்டுகின்ற அந்த ஆட்காட்டு விரலையை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த விரலை தான் அவர்கள் பார்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்குறோம். இதே செய்தியை போன்று அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி வந்து ரமா பி பஸரிஹி இலைஹா ஹாகதா ராய்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்னாஉ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் அந்த விரலை வந்து அந்த நீட்டுகின்ற அந்த விரலை வந்து பார்த்து கொண்டிருப்பார்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது. இதை வந்து இமாம் அல்பானி அவர்கள் இப்னு ஹுசைமாலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, சஹீஹ் என்று சுட்டிக்காட்டுகிறார்கள். அப்போ ஒரு விடயம் வந்து தெளிவாக விளங்குகிறது என்னவென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி அத்தஹியாத்திலே வந்து விரலை வந்து நீட்டிக்கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்குறோம். அப்போ விரலை நீட்ட வேண்டும் என்பதற்கு அஷார என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது வந்து சுட்டி காட்டுவதற்கு. அப்போ உதாரணமாக நாங்களும் என்ன செய்கிறோம் என்றால், ஒருவர் வந்து ஒரு இடத்தை அல்லது ஒரு பொருளை கேட்கிற போது அதை நாங்கள் எங்களுடைய விரல்களின் மூலம் சுட்டி காட்டுகிறோம். அப்போ அந்த இஷாரா என்ற சொல்லை நாங்கள் எப்படி சுட்டி காட்டுகிறோம் என்று சொன்னால், எங்களுடைய விரலை காட்டி நாங்கள் அதை சுட்டி காட்டுகிறோம். அப்படி நாங்கள் சுட்டி காட்டுவதற்கு நாங்கள் இந்த ஆட்காட்டி விரலை தான் நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நாங்கள் சும்மா சாதாரணமாக எங்களுடைய கைகளின் மூலமும் சுட்டி காட்டலாம், அல்ல எங்களுடைய வேறு எந்த ஒரு விரல்களின் மூலமும் சுட்டி காட்டலாம். ஆனால் பொதுவாக வந்து ஆட்காட்டி விரல் மூலம் தான் பொதுவாக உலக நடைமுறையில் சுட்டி காட்டுகின்ற இருக்கின்றபடினால் தான் இந்த தொழுகையினுடைய அத்தஹியாத்திலும் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்காட்டி விரல் மூலம் தான் அந்த கையை வந்து சுட்டி காட்டுவார் என்கின்றபடினாலும் இந்த இடத்துல வந்து சுட்டி காட்டுதல் என்ற ஒரு செய்தி வந்து பதிவு செய்யப்பட்டிருப்பதனால் கடைசி அத்தஹியாத்தில் வந்து நாங்கள் விரலை நாங்கள் நீட்ட வேண்டும் அப்படி என்கிற ஒரு செய்தியையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் தான், அதாவது விரலை சுட்டி காட்டுகின்ற இடத்தில் தான் அந்த கையை அவருடைய பார்வை இருக்கும் என்கிற ஒரு செய்தியை நாங்கள் இந்த சஹீஹான ஹதீஸ்களின் மூலம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்படியானால் விரல் அசைப்பது தொடர்பாக என்ன செய்தி வந்திருக்கிறது? இப்போ ஒன்று வந்து சுட்டி காட்டுவதை நாங்கள் விரல் அசைப்பதாக எடுக்க முடியாது. இப்போ ஒன்றை வந்து அஷாரா என்பதை நாங்கள் விரல் அசைப்பதாக நாங்கள் அது நேரடியாக எடுக்க முடியாது. என்றால் சுட்டி காட்டுவதை நான் வந்து அசைத்தல் என்ற ஒரு சொல் வேறு, சுட்டி காட்டுதல் என்பது வேறு, அசைத்தல் என்பது வேறு. அஷாரா என்ற சொல்லின் மூலம் அசைக்க முடியும், அது வேறு விடயம். ஆனால் இந்த தொழுகையின் மூலம் நாங்கள் பார்க்கிற விடயம் என்னவென்றால், அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷாரா என்று சொல்லுகிற போது சுட்டி காட்டுகின்றது போன்று அவர்கள் அசைத்தார்களா என்பதற்கு ஆதாரம் இருந்தால் மாத்திரம்தான் அந்த விரல் அசைப்பதற்கான ஆதாரமாக அது இருக்கும். வெறுமனே வந்து அஷாரா என்ற ஒரு சொல் வந்திருக்கின்றபடினால் எனவே நபி அவர்கள் வந்து அசைத்தும் இருப்பார்கள் என்ற ஒரு யூகத்துக்கு வர முடியாது. அப்ப இது தொடர்பாக ஒரு ஹதீஸை பார்க்கிற போது வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி நாங்கள் பார்க்கிறோம். எப்படி என்று சொன்னால், ரஃபா இஸ்பஹு ஃபரஐத்து யுஹர்ரிகுஹா யதுஉ பிஹா, இது வந்து இருவாயில் வந்து 367வது பக்கத்தில் வந்து அல்பானி அவர்கள் பதிவு செய்துவிட்டு இதை சஹீஹ் என்று சொல்கிறார்கள். இது நசாயில வந்து 889 ஹதீஸில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வாயில் இப்னு ஹுஜர் அறிவிக்கக்கூடிய செய்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்தி, அதாவது இந்த ஆட்காட்டு விரலை உயர்த்தி, ஃபரஐத்து யுஹர்ரிகுஹா, யாரையோ யதுபிஹா அழைப்பது போன்று அசைப்பதை நான் கண்டேன் என்று சொல்லி இந்த செய்தியை நாங்கள் பார்க்குறோம். இப்போ இந்த செய்தி வந்து ஓரளவு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விரலை வந்து அசைத்திருக்கிறார்கள் என்கிற ஒரு யூகத்தை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த இடத்துல வந்து ஹரக்கத், அதாவது அசைவு என்ற ஒரு சொல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இது சில வேளை நாங்கள் இப்படியும் இதை யூகித்துக் கொள்ளலாம். எப்படி என்று சொன்னால், அத்தஹியாத்தை ஆரம்பிக்கின்ற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விரலை நீட்டுவதற்கு அசைக்கின்ற போது அதை யார் அழைப்பது போன்று இவர் காணுகின்ற அந்த தோற்றம் இவருக்கு அதை அசைப்பது போன்றும் இருந்திருக்கலாம். அதை அப்படியும் அந்த யூகங்களை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து இதுவும் வந்து ஒரு பலமான ஒரு செய்தியாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இப்படியான இந்த செய்திகளை பார்க்கிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசைப்பது தொடர்பாக நேரடியாக வந்து நபி அவர்கள் அசைத்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற எந்த விதமான ஹதீஸ்களும் கிடையாது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகள் எல்லாம் அஷாரா என்பதை தான் அதிகமான செய்திகள் வருகிறது. அதில் வந்து வரக்கூடிய பல செய்திகள் பலவீனமான இருந்தாலும் கூட சில பலமான செய்திகளின் மூலம் அஷாரா என்பது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ விரலை வந்து அத்தஹியாத்திலே வந்து நீட்டிக்கொள்வார்கள் என்கிற ஒரு செய்தியை தான் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அப்போ இந்த அடிப்படையில் இன்னொரு பலவீனமான ஒரு செய்தியை நாங்கள் பார்க்குறோம். எப்படின்னு சொன்னால், இதா தஆஹு வலா யுஹர்ரிகுஹா என்று வருகிறது. நபி அவர்கள் வந்து அழைத்தால் அப்படி அசைத்த நீட்டினால் அசைக்க மாட்டார்கள் என்று வருகிறது. இது வந்து வாயில் இப்னு ஹஜர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்திக்கு வந்து முரணாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு செயற்பாட்டை இல்லை என்று வந்திருக்கின்றபடினால், பலவீனமாக வந்திருக்கின்றபடினால் ஏதோ ஒரு செய்தி வந்து இருப்பதாக நாங்கள் யூகிக்கலாம். உதாரணமாக அவர்கள் வந்து நீட்டினால் அசைக்க மாட்டார்கள் என்ற ஒரு செய்தி வந்திருக்கின்றபடினால் அது பலவீனமான ஒரு செய்தியாக நசாயிலும் அபூதாவிலும் வந்து 1270 நசாயிலும் அபூதாவில் வந்து 989 ஹதீஸிலும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை தமாமுல் மின்னாவில் வந்து அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் 218வது பக்கத்தில் வந்து பலவீனம் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு அசை ஒன்று இருப்பதைத்தான் இல்லாமல் ஆக்குகின்றபடினால் அப்போ அசை ஒன்று இருக்கிறது, இது பலமாக இருக்கும் என்று சொல்லி ஒரு யூகத்தையும் வந்து சில ஹதீஸ்களை வல்லுநர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்து இன்னொரு வாதம் ஒன்று என்னவென்று சொன்னால், அந்த ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடியவர்கள் வந்து குறிப்பாக வந்து ஆசிம் இப்னு குலைப் என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறார். இவரை பொறுத்த வரைக்கும் இவரை ஒரு பலவீனமானவர், இவர் அதாவது இவர் தனித்து ஒரு ஹதீஸை அறிவிப்பாராக இருந்தால் அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து ஹதீஸ் கலையிலே வந்து வந்து குறிப்பிட்டு சொல்லப்படுகிறது. இதில் வந்து குறிப்பாக இப்னு மதீனி என்று சொல்லக்கூடியவர் வந்தான். இவர் தான் குறிப்பாக ஹதீஸ்களை வந்து தரம் பிரித்து காட்டக்கூடிய ஒருவர். இவர் வந்து இந்த ஆசிப் இப்னு குலைபுடைய ஹதீஸ் வந்து தனித்து வரக்கூடிய காரணத்தினால் இந்த செய்திகளை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி சுட்டி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கிற போது சிலர் வந்து இது ஷாத்தாக, அதாவது விரல் அசைக்கின்ற இப்படி விரலை நீட்டுகின்ற அசைக்கின்ற அந்த யூகம் பெறக்கூடிய செய்திகள் வந்து ஷாத்தாக இருக்கின்றபடினால் இந்த ஹதீஸ்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டையும் இருப்பினும் பார்க்கிறோம். அப்போ நாங்கள் ஒரு முடிவுக்கு வருவதாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக வந்து அத்தஹியாத்தில் வந்து இந்த விரலை அசைத்துக் கொள்வார்கள், அதாவது விரலை நீட்டிக்கொண்டும் அசைத்து கொண்டும் இருப்பார்கள் என்று வருமாக இருந்தால் நாங்கள் இப்படியான வாத பிரதிவாதங்களுக்கு நாங்கள் செல்ல வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. அப்போ நாங்கள் எப்படி நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்றால், வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் அந்த செய்தியின் அடிப்படையிலும், அதே நேரத்தில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஷார என்று சொல்லக்கூடிய, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைக்கினை செய்வார்கள், சுட்டி காட்டுவார்கள் என்கிற அந்த அஷார என்ற சொல்லையும் வைத்து இதனை ஒரு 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 முடிவுக்கு வருவதாக இருந்தால், ஒரு இஜ்திஹாதின் அடிப்படையில் ஒரு முடிவாக இருந்தால், விரும்பியவர்கள் வந்து அந்த விரலை வந்து அசைத்து கொள்ளலாம், விரும்பியவர்கள் வந்து அசைக்காமல் விட்டுவிடலாம். இந்த ஒரு முடிவுக்கு தான் நாங்கள் வரலாம். ஏனென்றால் இரண்டுக்கும் அதில் இடம்பாடாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி நாங்கள் பார்த்தால் கூட நேரடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசைத்தார்கள் என்கிற இடன்பாடுகள் இல்லை. இருந்தாலும் கூட இப்படியான சில ஹதீஸ்கள் வந்து அதே போன்று பலவீனமான செய்திகள் வந்து அசைக்கக்கூடாது என்கிற அடிப்படையில் இருக்கின்றபடினால் அசைத்தல் ஒன்று இருக்கின்ற அந்த யுகத்தின் அடிப்படையில் தான் இதை நாங்கள் இப்படியான ஒரு முடிவுக்கு வருகிறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து விரல் அசைக்கின்றவர்களை விரல் அசைக்க வேண்டாம் என்றும், விரல் அசைக்காதவர்கள் அசையுங்கள் என்றும் நாங்கள் இந்த விடத்தில் நாங்கள் வாதமாக நாங்கள் ஒருபோதும் முன்வைக்கக்கூடாது. ஏனென்றால் விரலை நீட்டுகின்ற ஒரு செயற்பாடு தான், அது முரண்பாடாக இருக்கக்கூடாது, எல்லோரும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அடுத்து இது இன்னொன்று, இதை வலிச்சேர்க்கிற காரணம் இன்னொன்று என்னென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பார்வை, லா யுஜாவிசு பஸருஹு இஷாரத்தஹு, அவர்களுடைய பார்வை வந்து அந்த இஷாராவிலே சுட்டி காட்டுவதில் தான் இருக்கும் என்றால் சில வேளை அசைத்து கொண்டிருப்பதை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியதுக்கான வாய்ப்புகளும் இருக்கக்கூடியது இந்த யூகத்தில் இருக்கிறது. அப்போ எனவே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களை நாங்கள் எப்படி புரிந்து கொள்கிறோமோ அந்த அடிப்படையில் நாங்கள் செயற்படுத்துவதற்கு இந்த அத்தஹியாத், இறுதி அத்தஹியாத்தில் வந்து விரல்களை வந்து நீட்டிக்கொண்டால் அதை விரும்பினவர்கள் அசைத்துக் கொள்வதற்கும் அல்ல அசைக்காமல் விடுவதற்குமான வாய்ப்புகள் இருக்கின்றது. இதில் முரண்பாடுகள் என்று சொல்லி நாங்கள் எதுவுமே எடுப்பதற்கு கிடையாது என்பதை தான் இந்த ஹதீஸ்களின் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதில் ஏற்கனவே தேவையில்லாத, அதாவது இந்த தலைப்புக்கு தேவையில்லாத சில ஹதீஸ்களை நான் தவிர்த்திருக்கிறேன். பலவீனமான செய்திகள் பலதை தவிர்த்து தான் இந்த முக்கியமான ஆதாரபூர்வமான சில செய்திகளை வைத்து தான் நான் இதனை சுட்டி காட்டியிருக்கிறேன் என்பதை நான் இந்த ஆய்வின் மூலம் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன்.